உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைந்துள்ள நிலையில் இலங்கையின் தனிப்பெரும் அரசியல் கட்சி தாமே என்பதை திசை காட்டி மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த தேர்தல் சில காரணங்களால் மிகவும் முக்கியமானது. இந்த வாக்கெடுப்பில் இலங்கையின் அனைத்து அரசியல் கட்சிகளும் திசை காட்டியை தமது எதிரியாக கருதி செயற்பட்டன. குழுக்களாக பிரிந்து கிடந்த வடக்கின் tamil கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து திசை காட்டிக்கு எதிரான இனவாத அரசியலை மேற்கொண்டன. பல தசாப்த கால பகையை ஒதுக்கி வைத்துவிட்டு தனக்கு கிடைக்காத வாக்குகளை தமது எதிரிக்கு அளித்தாலும் பரவாயில்லை, திசை காட்டிக்கு வாக்களிக்க வேண்டாம் என்ற அளவுக்கு தாழ்ந்த அரசியல் பிரச்சாரத்தை வடக்கு இனவாத கட்சிகள் மேற்கொண்டதன் மூலம் இந்த தேர்தல் அவற்றின் வங்குரோத்து நிலையை வெளிச்சம் போட்டு காட்டியது. கிழக்கு மாகாணத்திலும் முஸ்லிம் இனவாதம் பயங்கரமான முறையில் தூண்டிவிடப்பட்டு திசை காட்டி மக்களின் மிக மோசமான எதிரியாக சித்தரிக்கப்பட்டது. அதேபோல அவர்களின் வழமையான வன்முறை அரசியலையும் காண கிடைத்தது. வடக்கில் திசை காட்டியின் வேட்பாளர்கள் தாக்கப்பட்ட சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. தேர்தலுக்காக அமைக்கப்பட்ட அலுவலகங்களும் அலங்கரிப்புகளும் அழிக்கப்பட்ட சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. கிழக்கில் திசை காட்டி வேட்பாளர்களின் வீடுகளுக்கே சென்று தாக்குதல் நடத்திய சம்பவங்களும் பதிவாகின. மேலும் தேர்தல் லஞ்சம் வழங்கியமை அதிக அளவில் பதிவாகியுள்ளது. பொருட்களை விநியோகித்தல், பணம் கொடுத்தல் மட்டுமல்லாமல் சில வேட்பாளர்கள் மாதாந்த மின் கட்டணத்தை கூட லஞ்சமாக செலுத்தியிருந்தனர். சட்டவிரோத போதைப் பொருட்கள், கஞ்சா போன்றவற்றை விநியோகித்து கூட வாக்குகள் பெற்றதாக பல இடங்களில் பதிவாகியுள்ளது. இவ்வாறு தீவிரமான பொய்களை பரப்பி போலியான செய்திகளை உருவாக்கி தேர்தல் சட்ட திட்டங்களை அப்பட்டமாக மீறி வன்முறையில் ஈடுபட்ட போதிலும் அந்த குழுக்கள் படுதோல்வி அடைந்துள்ளன. அநாகரிகமான அரசியலை மக்கள் மீண்டும் ஒருமுறை நிராகரித்துள்ளனர் என்பது தெளிவாகிறது. அதற்கு மாறாக திசை காட்டி தனது வெற்றியை மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்தியுள்ளது. கட்சியாக அதிக வாக்குகளையும் ஆசனங்களையும் வென்றது திசை காட்டியே. மொத்தமாக நாற்பத்தைந்து லட்சத்துக்கும் அதிக வாக்குகள். இரண்டாவதாக வந்த ஐக்கிய மக்கள் சக்தி இதில் அரைவாசிக்கும் குறைவான வாக்குகளையே பெற்றது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பொஹொட்டுவ பெற்ற வாக்குகளை விட இது அதிகம். அத்துடன் முன்னூற்று முப்பத்தொன்பது சபைகளில் இருநூற்று அறுபத்தைந்து சபைகளை வென்றது திசை காட்டியே. முதன்முறையாக வடக்கிலும் நூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர்.
நாம் இதற்கு முன்னர் கூறியது போல ஒரு நாடு நீண்ட காலமாக பயணித்த திசையை மாற்றி புதிய பாதைக்கு செல்வது இலகுவான காரியம் அல்ல. அதற்கு நீண்ட காலமாக அயராது உழைக்க வேண்டும் என்பதுடன் நல்ல அரசியல் குழுவின் தலைமையில் நாட்டு மக்கள் ஒன்றிணைந்து சவால்களை எதிர்கொள்ள வேண்டும். தற்போது நமது நாட்டு மக்களுக்கு நாட்டையும் மக்களையும் நேசிக்கும் அருகாமையில் இருக்கும் ஓர் அரசியல் குழு உருவாகியுள்ளது. இந்த மக்களை கைவிடாமல் அவர்களுடன் ஒற்றுமையாகவும் உறுதியாகவும் இணைந்து ஒரு வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் உருவாக்குவதே மக்களின் பொறுப்பாகும்.